கடகராசி அன்பர்களே, உங்களின் சனிப்பெயர்ச்சி பலன். சனிப்பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் படி கடகராசிகளுக்கு த சனி பகவான் ஏழாவது மற்றும் எட்டாம் வீட்டிற்கு அதிபதியாகும். இந்த பெயர்ச்சியின் போது உங்கள் ஒன்பதாம் வீட்டில் நுழைகிறார். தொழில் சம்பந்தமாக மேற்கொள்ளும் பயணங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். உங்கள் மனைவியுடனான உங்கள் உறவு சாதாரணமாக தொடங்கும். ஒருவருக்கொருவர் நீண்ட பயணங்களை மேற்கொள்வீர்கள். பயணங்கள் மற்றும் ஒருவருக்கொருவர் நேரத்தை செலவிடுவதன் மூலம் உங்கள் உறவும் முன்பை விட முதிர்ச்சி அடைந்ததாகவும் இனிமையாகவும் மாறும். பரஸ்பர கருத்து வேறுபாடுகள் தீரும். தொலைதூர பயணங்களுக்கான வாய்ப்புகள் அமையும். உங்களுக்கு திடீரென்று பணம் கிடைக்கும். நீண்ட நாட்களாக எங்கேயாவது பணம் சிக்கியிருந்தால் உங்களுக்கும் அது கிடைக்கத் தொடங்கும். ஜூலை மற்றும் நவம்பர் மாதங்களில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். உடல்நல பிரச்சனைகள் உங்களை தொந்தரவு செய்யலாம். அதற்கு பின் வருங்காலத்தில் சாதகமாக இருக்கும். சனி பகவான் பதினொன்றாம், மூன்றாம் மற்றும் ஆறாம் வீடுகளை பார்ப்பதால் உங்கள் எதிரிகள் தோற்கடிக்கப்படுவார்கள் மற்றும் வருமானம் அதிகரிக்கும். இந்த நேரத்தில் வாழ்க்கையில் திடீர் பண ஆதாயம் உண்டாகும். இந்த காலகட்டத்தில் பங்கு சந்தையில் செய்யப்படும் முதலீடுகளில் இருந்தும் நிதி பலன்களை பெறலாம். உடல்நல பிரச்சனைகள் உங்கள் தந்தையை தொந்தரவு செய்யலாம். எனவே அவரை கவனித்துக் கொள்ளுங்கள். பரிகாரம்: சனிக்கிழமை அன்று முழு கருப்பு உளுந்தை தானம் செய்யுங்கள்.